JalakaiJunctionmedia சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிற இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ரிங் ரோட்டில் இருக்கக்கூடிய அண்ணாச்சி பழம் கடையை பற்றி பார்க்க போகிறோம். அண்ணா இந்த பகுதியில் வந்து ரொம்ப நாளாக அண்ணாச்சி கடை போட்டிருக்காரு. அவரோட வியாபாரத்தை பற்றியும் அவர் பற்றின தகவல்களும் அந்த வியாபாரம் பற்றின தகவல்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
அண்ணன் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு அண்ணாச்சி பழம் வெட்டி மிளகா பொடியெல்லாம் தூவி கொடுத்துருக்காரு. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து அண்ணாச்சி பழம் வந்து ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இது வந்து கேரளா பழம் அப்படின்ட்டு அண்ணன் சொன்னார். நம்ம ஊர் கொல்லிமலையில் வர பழத்தை விடவே இந்த கேரளா பழம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சீசனுக்கு மட்டும் இல்லை, அண்ணா எனக்கு தெரிஞ்சு வந்து அண்ணாச்சி பழ கடை வச்சுருக்காரு. இந்த பழத்து மேலே அப்படியே இந்த கார மிளகா அப்படி போட்டு தூவி கொடுத்துருக்காரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒன்று மட்டும் நம்ம செய்யணும், ஒவ்வொரு சீசன்லையும் கிடைக்கக்கூடிய பழ வகைகளை நம்ம சாப்பிடணும். அதுதான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. மாம்பழம் சீசனில் மாம்பழம் கிடைச்சுன்னா மாம்பழம் சாப்பிட்ணும். அண்ணாச்சி பழம் சீசனில் அண்ணாச்சி பழம் கிடைக்குதுன்னா அண்ணாச்சி பழம் சாப்பிட்ணும். சீத்தாப்பழம் இது போன்ற சீசனில் கிடைக்கக்கூடிய எல்லா பழத்தையுமே நம்ம சாப்பிட்டுக்கிட்டா தான் அந்தந்த கிளைமேட்டுக்கு நம்ம உடம்பு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பை கட்டமைச்சிக்கும். அண்ணாகிட்ட நம்ம இப்போ தகவல் சேகரிக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் விஜய்ங்க.
அண்ணா இந்த பகுதியில் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் இந்த பழக்கடை வச்சுருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக வச்சுட்ருக்கேன்.
30 வருஷமாக வச்சுருக்கீங்க.
30 வருஷம்.
உங்கள் வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
புரியலங்க.
இல்லை வியாபாரத்தன்மை பரவாயில்லைங்களா?
யாரும் பரவாயில்லைங்க.
ம். அண்ணா உங்ககிட்ட வந்து என்ன ரூபாய் என்ன பைசாவில் வந்து உங்ககிட்ட பணம் இருக்குது ஸ்டார்டிங்கு?
பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரை இருக்குங்க.
30 ரூபாயிலேருந்து ஒரு அண்ணாச்சி பழம் கிடைக்குது.
ஆமாங்க,
30 ரூபா இருந்தால் கூட உங்ககிட்ட ஒரு அண்ணாச்சி பழம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆனால் இந்த பழம் வந்து எந்த ஏரியாவிலேருந்து வருது?
இது வந்து நாங்கள் இதுலேருந்து எடுத்துகிட்டு வரோங்க, கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வரோம்.
கேரளா பழம்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இதுவே அந்த அண்ணாச்சி பழம் கேரளா பழத்துக்கும் சென்னை கொல்லிமலை பழத்துக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
அதாவது கொல்லிமலை பழங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது கலரில் வந்து ஆள் இழுக்கும்.
ம் ம்
இது வந்து டேஸ்ட்டில் ஆள் இழுக்கும். இது காயை சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் சரிங்கண்ணா. இது வந்து இந்த எடப்பாடி பகுதியில் இங்கே நல்ல வரவேற்பு இருக்குது இந்த தொழிலுக்கு.
கண்டிப்பாக அதெல்லாம் மக்கள் மத்தியில் நல்லாயிருக்கும். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பொருளும் தரமாக கொடுக்குறோம்ல, தரமாக கொடுக்குறோம், ரேட்டு கம்மியாகவும் கொடுக்குறோம்.
ம் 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 இந்த மசாலா நீங்களே தயாரிக்கிறீங்களா இல்லை கம்பெனியில் வாங்கிக்கிறதா?
இல்லை, அது நாங்களே தயாரிக்கிறது தான், நாங்களே தயாரிக்கிறது தான்.
நீங்களே தயாரிக்கிறீங்க. ம். ஆமாம். தோராயமாக உங்களுக்கு எத்தனை பழம் வந்து டெய்லியும் ஓடும்?
குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 100 பழம் ஓடுங்க.
100 பழம் ஓடும்.
100 பழம் ஓடும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பழங்கள் நீங்கள் கெட்டுப்போன பழமெல்லாம் வெட்டி போட்டுறீங்க.
அதெல்லாம் வந்து பாக்கெட் போட மாட்டோங்க.
ம் ம் இல்லை, வெட்டி வேஸ்ட்டாக போட்டுறீங்க. இதெல்லாம் கணக்கு தானா? இது உங்களுக்கு நஷ்டமா?
இதெல்லாம் எங்களுக்கு வந்து கணக்கு தாங்க.
கணக்கு தான்.
இது எங்களுக்கு கணக்கு தான். ஒரு காயில் எவ்வளோ காய் வந்து எவ்வளோ டேமேஜ் வருது, எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகுதுங்கிறது நாங்கள் எல்லாம் நோட் போட்டு எழுதி வச்சுருப்போம்.
ம் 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 நோட் போட்டு எழுதி வச்சுக்கிறீங்க, கணக்கு காட்டிடுவீங்க.
அப்புறம் ஓனர் வந்தாருன்னா கணக்கு கட்டிடுவோம். கணக்கு கட்டிடுவோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. ஆனால் உங்கள்கிட்ட இந்த கப்பில் வச்சுருக்கிற பழமெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
அதெல்லாம் ரேட்டு கம்மி தான். வெறும் 20 ரூபாங்க.
20 ரூபா.
20 ரூபா.
20 ரூபா கொடுத்து கூட இந்த கப்பில் இருக்கிற பழம் சாப்பிட்டுக்கலாம்.
20 ரூபா வாங்கிக்கலாம்.
அருமனை அருமனை. ஆனால் நீங்கள் இது மாதிரி வந்து ரோட்டோர தொழில் பண்ணுறவங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா,
ம்
ஒரு கௌரவம் பார்க்கக்கூடாது.
கௌரவம் பார்க்கக்கூடாது.
ஆமாம், நம்ம வந்து யாரையும் போய் சொல்ல யாரும் திருட கிடையாது.
ம் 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 ம்
நம்ம தொழில் நம்ம செய்கிறோம். நம்ம செய்கிற தொழிலை கரெக்டாக செஞ்சோம்னா ஆண்டவன் ஒருத்தன் நமக்கு வேணுங்கிறத கொடுப்பான்.
ம் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு இந்த வேலையை தயார் செய்கிறீங்க?
காலைல ஒரு 8 மணிக்கு வந்துடுவோங்க.
8:30 மணிக்கு வந்துடுவீங்க.
நைட்டு மணி 7:30 8 மணி ஆயிரும். அதாவது வியாபாரத்தை பொறுத்து.
7:30 8 மணி வரைக்கும் வியாபாரம் இருந்தால் இருப்பீங்க, இல்லைன்னா கிளம்பிடுறது.
ஆமாம், இல்லைன்னா கிளம்பிடுவோம்.
ம் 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 சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்களுடைய தொழில் பற்றி தகவல் சொல்லிக்கிட்டீங்க. நம்ம சேனல் வந்து JalakaiJunction. அன்பு சொந்தங்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எடப்பாடி பகுதியில் இந்த வழியாக போனீங்கன்னா அண்ணனோட அண்ணாச்சி பழத்துக்கு கடையில் அண்ணாச்சி பழம் வாங்கி சாப்பிடுங்க. நிஜமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதோட இந்த மசால் தான் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வழியாக போகிறப்ப சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பற்றி இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், நாம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் ஒரு விஷயம் சொன்னார், எந்த தொழில் செஞ்சாலும் அம்மா இது பார்க்கக்கூடாது, கௌரவம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னார். அண்ணனோட தொழில் மேலும் வளர்ச்சி அடையணும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.
அண்ணா பொடி போட்டுங்களா?